அப்ப கிறிஷோட அம்மா உங்க தம்பியோட சம்சாரமா?
ஆமாப்பா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நீ ஏன்டா அவளை கேக்குற?
இல்ல, ஒரு காஃபி குடிக்கலான்னு பார்த்தேன்.
ஏன்டா உனக்கு காஃபி வேணும் மட்டும் தான் என் பொண்டாட்டி ஞாபகத்துக்கு வருமா?
இந்த ஆரம்பிச்சிட்டான்ல.
இருங்க, வாய கட்டா.
ஃபேண்டசி பேசாதீங்க.
பொண்டாட்டிட்ட கேளுடா.
மனோஜ், நான் வேணா உனக்கு போட்டு தரேன்.
இல்ல, வேணாம் வேணாம், அம்மாவே வரட்டும்.
வாழ்க்கையில என்ன பண்ண போறேன்னு கேட்டா உனக்கு டிப்ரெஷன் ஆகுதா? நீ வாழவே வேணாம். என்ன?
பா, நான் உன்னை சொல்ல மறந்துட்டேன்பா. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சுப்பா.
வந்தா வந்துருச்சுல்ல, இந்த வந்துட்டாங்கல்ல. என்னடா உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? ஒரு நல்ல நாள் பெருநாள் வந்துச்சுன்னா உடனே ஒரு
ட்ரெஸ்ஸுக்கு பாட்டி மட்டும்தானே இருக்காங்க.
நம்ம இவ்வளவு நாளா அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேற்று தோத்து போயிட்டோமா, திருப்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.
என்ன சொன்னாங்க? ஆமாடா, கிறிஷோட அப்பாவுடைய அண்ணனை தான் நான் இன்னைக்கு பார்த்தேன்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இருக்காங்களா?
ஆமாப்பா, கிறிஷுக்கு அவன் பெரியப்பா பெரியம்மா எல்லாரும் இருக்கிறாங்க.
நீயே தாண்டா, நீயே தாண்டா, உன்னை பார்த்து தாண்டா, உன்னை பார்த்து தாண்டா நான் இங்க வந்தேன்டா.
அவங்கள இறக்கி விட போகும்போது அங்க கிறிஷும் அவன் பாட்டியும் வந்திருந்தாங்க.
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில.
நம்ம ரொம்ப சம்மந்தம் இல்லாதவங்க கிட்ட எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டேன்ட்டு நானும் பெருசா எதுவும் கேட்டுக்கல.
நீ இருந்துக்க, இனிமே என் கூட வராத.
ஏன் ஏன்?
இல்லடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு இந்த.
ஆனா நீ சொல்ற மாதிரி கிறிஷுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கதை இருக்குது.
கொடி அன்னைக்கு ஏத்திருப்பாங்கல்ல, அப்ப நான் சொன்னது கரெக்டு தானே?
இவன் என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய்.